கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசுவின் இன்ப நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஆசிர்வதித்து வழி நடத்துவாராக. சுகமாய் இருப்பீர்கள் என்று கிறிஸ்துவுக்குள் நான் நம்புகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் சங்கீதம் 85ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். செய்தியின் தலைப்பு, தீமை செய்ய மாட்டார். ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, சங்கீதக்காரன் செபத்தை இங்கு நாம் தியானிக்கப் போகிறோம். சங்கீதக்காரன் இவ்விதமாக சொல்லுகிறார்: கர்த்தர் நன்மையானதை தருவார், தேசமும் தன் பலனை கொடுக்கும். ஹல்லேலூயா. சங்கீதம் 85ஆம் அதிகாரம் ஒரு ஜெபத்தை, நீண்ட ஒரு ஜெபத்தை சங்கீதக்காரன் எடுத்து சொல்வதை நாம் பார்க்கிறோம். அவருடைய விண்ணப்பம் எப்படி இருந்தது என்று பார்க்கும்போது அதிலிருந்து அநேக காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள முடியும். எனக்கு அருமையானவர்களே, தேசம் இன்றைய தினத்தில் சீர்கெட்டு போய் இருப்பது நிமித்தமாக நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்பதையும் நாம் எவ்விதமாக விண்ணப்பம் செய்ய வேண்டும் என்பதையும் குறித்து நாம் இங்கு தியானிக்க முடியும். அன்றைய தினத்தில் சங்கீதக்காரன் சொன்ன வசனங்கள் இன்றைய தினத்தில் நமக்கு மிகுந்த ஒரு ஆசீர்வாதமும் நன்மையாகவும் கிருபையாக நடத்தக்கூடிய வசனங்களாய் நமக்கு காணப்படுகிறது. சங்கீதம் 85ஆம் அதிகாரம் 1 முதல் நாம் வாசிப்போமேயானால், கர்த்தாவே, உமது தேசத்தின் மேல் பிரியம் வைத்து யாக்கோப்பின் சிறையிருப்பை திருப்பினீர். உமது ஜனத்தின் அக்கிரமத்தை மன்னித்து அவர்கள் பாவத்தை எல்லாம் மூடினீர். உமது உக்கிரத்தை எல்லாம் அடக்கி கொண்டு உமது கோபத்தின் எரிச்சலை விட்டு திரும்பினீர். எங்கள் இரட்சிப்பின் தேவனே, நீர் எங்களை திருப்பி கொண்டு வாரும். எங்கள் மேலுள்ள உமது கோபத்தை ஆறப்பண்ணும். என்றைக்கும் எங்கள் மேல் கோபமாயிருப்பீரோ?
தலைமுறை தலைமுறையாய் உமது கோபத்தை நீடிக்க பண்ணுவீரோ? உமது ஜனங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் எங்களை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ? கர்த்தாவே, உமது கிருபையை எங்களுக்கு காண்பித்து உமது இரட்சிப்பை எங்களுக்கு அருளி செய்யும். கர்த்தராகிய தேவன் விளம்புவதை கேட்பேன். அவர் தம்முடைய ஜனங்களுக்கும் தம்முடைய பரிசுத்தவான்களுக்கும் சமாதானம் கூறுவார். அவர்களோ மதிகேட்டுக்கு திரும்பாதிருப்பார்களாக. நம்முடைய தேசத்தில் மகிமை வாசமாகும்படி அவருடைய ரட்சிப்பு அவருக்கு பயந்தவர்களுக்கு சமீபமாய் இருக்கிறது. கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்று சந்திக்கும், நீதியும் சமாதானமும் ஒன்றை ஒன்று முத்தம் செய்யும். சத்தியம் பூமியிலிருந்து முளைக்கும், நீதி வானத்திலிருந்து தாழ பார்க்கும். கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசம் தன் பலனை கொடுக்கும். நீதி அவருக்கு முன்பாக சென்று அவருடைய அடிச்சுவடியில் வாளியிலே நம்மை நிறுத்தும் என்று சொல்லி செபிப்பதை பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, தீமையை செய்ய மாட்டார் என்ற தலைப்பில் சங்கீதக்காரன் 85 அதிகாரம் 1 முதல் 12 வரை வாசிக்க கேட்டோம். கர்த்தர் நன்மையாதை தான் உங்களுக்கு தருவார். அவர் தீமை செய்ய மாட்டார். மனிதர்கள் தீமை செய்ய நினைத்தாலும் கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார். நீங்கள் விசுவசியுங்கள், அவர் நம் நன்மை செய்வார். கர்த்தரின் கரம் நன்மை செய்யக்கூடிய கரம். எனக்கு அருமையானவர்களே, ஒரு விவசாயி வயதான கழுதை பாலடைந்த கிணற்றிலே விழுந்து விட்டது. அந்த விவசாயி தன்னுடைய வயதான கழுதை பாலடைந்த கிணற்றிலே விழுந்து விட்டதே என்று சொல்லி அவன் மிகுந்த வேதனைப்பட்டான். அந்த கிணற்றில் உள்ள அந்த அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்கள் யாருமே அவனுக்கு நன்மை செய்கிறவர்களாக காணப்படவில்லை.
அந்த கழுதையினாலும் பிரயோஜனம் இல்லை. ஆகவே அந்த கிணற்றை கழுதையுடன் வைத்து மூடிவிட முடிவெடுத்தான். விவசாயி ஊராரை உதவிக்கு அழைத்தான். ஊர் ஜனங்கள் எல்லோரும் கைகளை கற்களைகளை குப்பைகளையும் கொண்டு வந்து கிணற்றை நிரப்பும்படியாக எரிய ஆரம்பித்தார்கள். கழுதை எவ்வளவோ கத்தியது. ஜனங்களின் ஆர்வாரத்தையும் ஆக்ரோஷத்தையும் பார்த்து இனி இவர்களை தடுக்க முடியாது, எது நடந்தாலும் ஏற்றுக்கொள்வேன் என்று நினைத்து ஜனங்களுடைய உற்சாகமான கற்களையும் குப்பைகளையும் எரிந்து கொண்டு இருந்த அந்த சூழ்நிலையிலே கழுதை தன் மேல் விழுந்த குப்பைகளையும் மண்களையும் உதறி உதறி கொண்டு நேராய் நின்றது. எனக்கு அருமையானவர்களே, குப்பைகள் உயர உயர கழுதையும் மேலே வந்தது. எனக்கு அருமையானவர்களே, மனிதர்கள் கழுதைக்கு தீமை செய்ய நினைத்தார்கள். ஆனால் கர்த்தரோ அதை நன்மையாய் மாற்றினார். நீங்களும் கூட மனிதர்கள் உங்களுக்கு தீமை செய்யும் போது அவமானம், நெருக்கம், துன்பம், வேதனை நேரிடும்போது உதறி தள்ளிவிட்டு நிமிர்ந்து நில்லுங்கள். அவமானத்தை எதிர்த்து நில்லுங்கள். எதிர்மறையாக பேச்சுகளை பொருட்படுத்தாமல் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார். சோர்ந்து போகக்கூடாது. எனக்கு அருமையானவர்களே, 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 12-13 வாசிக்கும் போது, கர்த்தர் என் சிறுமையை பார்த்து இந்த நாளிலே அவன் நிந்தித்த நிந்தைக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரி கட்டுவார். நிந்தையெல்லாம் நன்மையாய் மாறும், அழுகையின் பள்ளத்தாக்கில் எல்லா நீரூற்றாய் மாறும் என்று சொன்ன வார்த்தையை அங்கு பார்க்க முடியும். தாவீது அப்சலோமின் கைக்கு தப்பி பட்டணத்தை விட்டு ஓடிய போது சிமேயோ தாவீதை பார்த்து பயங்கரமாக தூசித்தான், கற்களை வீசினான், மண்களை வாரி போட்டு கொண்டே வந்தான். தாவீதின் உள்ளம் உடைந்திருக்கும். ஆனால் கர்த்தர் என்ன செய்தார் தெரியுமா? அந்த சூழ்நிலையிலே அந்த நிந்தையை மாற்றி போட்டார். கர்த்தர் அந்த நிந்தைகளை எல்லாம் நன்மையாக மாற பண்ணினார் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலும் அவ்விதமான தீமை செய்வர்களுக்கு பதிலாக உங்களுக்கு நன்மையை செய்து மாற்றுவார். எனவே அவர் தீமை செய்கிற தேவன் அல்ல, அவர் நன்மை செய்கிறவர். நீங்கள் தேசத்தில் குடியிருந்து தேச மக்களை வழிநடத்த கர்த்தர் உங்களுக்கு பலனையும் சுகத்தையும் நன்மையும் கிருபையும் தேவ வரத்தையும் தந்து வழி நடத்துவாராக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.